இதை நீ பார்ப்பது தற்செயல் அல்ல. இந்த செய்தி உனக்காக தான். இப்போ உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகுது. நானே உன்னிடமே பேசுறேன், கவனமாக கேள். என் மகனே, என் மகளே, உன் கண்களை மூடு. அமைதியாக நான் பேசுற வார்த்தையை மட்டும் கேள். நீ ரொம்ப பயந்திருக்க. எதையும் சொல்ல வேண்டாம், நானே தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்குள்ள இப்போ ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. வெளியில பார்க்க சிரிச்ச முகமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள சுக்கு நூறா உடைஞ்சு போயிருக்கு. ராத்திரி படுத்தா நிம்மதியான தூக்கம் இல்ல. மனசு முழுக்க ஆயிரம் கவலைகள். எதிர்காலம் என்ன ஆகுமோங்கிற பயம் உன்னை அரிச்சுக்கிட்டு இருக்கு. நான் நம்புனவங்களே என்னை கைவிட்டுட்டாங்களே என்ன கலங்கி நிக்கிற. பண கஷ்டம் உன்னை நெரிக்குது. யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு வேதனை உன் நெஞ்ச அடைக்குது. நான் சொல்றது உண்மைதானே? கலங்காத. உன் கண்ணீரை நான் பார்த்தேன். உன் பெருமூச்சை நான் கேட்டேன். இன்று உன் கண்ணீர் வீணாக போகாது. நீ சந்திக்க வேண்டிய அதிசயம் உன் வழிக்கு வந்துடும். உன் இருதய வேதனைக்கு நான் பதில் தர்றேன். இவ்வளவு நாளா நீ பூட்டி கிடந்த அறை திறக்கப்பட போகுது. உன் வாழ்க்கையில முடிஞ்சு போச்சுன்னு நீ நினைச்ச விஷயத்த நான் உயிர்ப்பிக்க போறேன். மனுஷனால கூடாதது என்னால கூடும். உன் சூழ்நிலை மாறாதுன்னு நீ நினைக்கலாம். ஆனா நான் சொல்றேன், இன்றே இப்பொழுதே ஒரு மாற்றம் உண்டாகப் போகுது. இப்பதான் முக்கிய வார்த்தை வருது. இதை விட்டே போகாதே. உன் வாழ்வை முழுவதும் மாற்றும் வார்த்தை இது. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் ஆத்துமாவுல ஒரு பெரிய அமைதிய நீ உணரப்போற. கவனமா கேளு. நீ யாராலும் நேசிக்கப்படலன்னு நினைச்சிருக்க. ஆனா நான் உன்னை ஒருபோதும் விட்டு போக மாட்டேன். நீ எவ்வளவு உடைந்திருந்தாலும் நான் உன்னை தூக்கி கெடுப்பேன். ஒரு தாய்க்கு தன் பிள்ளை மேல இருக்கிற பாசத்தை விட என் பாசம் பெரியது. உலகம் உன்னை வெறுக்கலாம், உன்னை வேண்டாம் என்று சொல்லலாம். ஆனால் நான் உன்னை விரும்பி தெரிந்து கொண்டேன். நீ அனாதை இல்ல. உனக்காக பரிந்து பேச நான் இருக்கேன். உன் பாரத்தை என் தோள் மேல வை, நான் சுமக்கிறேன். வேதம் சொல்லுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. அந்த இளைப்பாறுதல் இப்பவே உனக்குள்ள இறங்கிக்கிட்டு இருக்கு. உன் பலவீனத்துல என் பலம் பூரணமாய் விளங்கும். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகைக்காதே. நானே உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
உன் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே என்று சொல்கிற தேவன் நான். உன் பயணம் இங்கதான் முடிவில்ல. அடுத்த நாட்களில் பெரிய கதவு திறக்கும். நீ நம்பாத இடத்திலிருந்து ஆசீர்வாதம் வரும். உன்னை பார்த்து ஏளனம் பண்ணவங்க முன்னாடி உன்னை நான் உயர்த்துவேன். உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் அற்புத விதமா மாறும். உன் குடும்பத்துல சமாதானம் தங்கும். நோயினால கஷ்டப்படுற உனக்கு பரிபூரண சுகம் கிடைக்கும். இருளான உன் பாதையில இப்போ ஒரு வெளிச்சம் தெரியுது. அதை நோக்கி நட. வெற்றி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நான் உனக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற நன்மைகள் ஏராளம். ஆரம்பத்துல நீ பயத்தோடவும் நடுக்கத்தோடவும் வந்த. ஆனா அந்த பயம் இப்போ இருந்து உன்னை விட்டு நீங்கும். உன் கண்ணீர் இப்போ துடைக்கப்பட்டிருக்கு. உன் மனசுல இருந்த அந்த கனமான பாரம் இப்போ குறைஞ்சிருக்கு. அத நீயே உணர்ற. நான்.